வணக்கம், நான் உங்கள் வேத ஜோதிடர். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு முக்கியமான நபரை அறிமுகப்படுத்த போகிறோம். வேதிக் ஆஸ்ட்ரோல வேதம் சம்பந்தமான ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஜோதிஷம் அப்படிங்கிறது வந்து வேதத்தின் அங்கம், வேதத்தின் கண் என்றே சொல்ல வேண்டும். அந்த ஜோ ஜோதிஷத்தை நான் கொடுத்துட்டுருக்கேன். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இது ஜோதிஷம் வந்து எதிர்காலத்தை சொல்லும் விஷயமாக இருக்குது. ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் உடம்புல எந்த வியாதியும் இல்லாமல் இருக்கணும், நிகழ்காலத்தில் நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதஞ்சலி முனிவரால் சொல்லி கொடுக்கப்பட்ட யோகக்கலையை பற்றி சொல்வதற்கு தான் இப்போ புதுசாக ஒரு முயற்சி எடுக்கிறோம். இதில் நார்மலாக நிறைய பேர் இருக்கா யோக யோகக்கலையை பற்றி பேசுகிறதுக்கு. ஆனால் யோகக்கலைக்கும் ஜோதிஷத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அதை சம்பந்தமாக ஜோதிஷத்தை பற்றி நான் சில விஷயத்தை, ஜோதிஷத்தை பேஸ் பண்ணி சில விஷயங்களை கேட்க போகிறேன். அதுக்கு யோகக்கலையில் நீண்ட அனுபவம் பெற்ற டாக்டர் வெங்கடகிருஷ்ணன் அவர்களை இப்போ நம்ம வந்து அறிமுகப்படுத்துகிறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம். வணக்கம் சார்.
இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே யோகா மாஸ்டராக இருக்கார். அண்டு இந்த ஜூன் இருபத்தி ஒன்று யோகா டே செலிப்ரேஷனுக்கு இந்த முத முதல்ல அறிமுகமான யோகா டே அறிமுகம் ஆன உடனே அந்த வருஷம் பெஸ்ட் யோகா மாஸ்டர்னு செலக்ட் பண்ணி அவார்டு வாங்கியிருக்காரு. அதனால் இவருடைய அனுபவம், நீண்ட நெடிய அனுபவத்தை நமது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த யோகாவை பற்றி முதல்ல அவர் ஜென்ரலைஸ்டாக சொல்லுவார். அதுக்கப்புறம் தெரப்பட்டிக் யோகான்னு யோகான்ட்டு இப்போ ஒரு புது வார்த்தையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதாவது நம்ம இல்லை, மீடியாவில் கொண்டு வந்திருக்காங்க தெரப்பட்டிக் யோகா. யோகாங்கிறதே தெரப்பட்டிக் தான். அதில் தெரப்பட்டிக் யோகா பண்ணால் என்னென்ன வியாதிகள் க்யூர் ஆகும் அப்படின்ட்டு, அந்த வியாதிகள் ஜோதிஷத்தில் அவன் இந்த ஜாதகத்தில் இந்த இடத்துல நாலாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ சில கிரகங்கள் இருந்தால் சில வியாதிகள் பை டிஃபால்ட் இருக்கும். அவளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் யோகா மூலமாக அப்படிங்கிறத ஜோதிஷத்தையும் யோகாவையும் மிங்கிள் பண்ணி நம்மளுடைய நேயர்களுக்கு கொடுக்கலான்ட்டு இப்போ அவரை பற்றி நான் சொல்வதை காட்டிலும் அவரே சொல்வது, டாக்டர் வெங்கடகிருஷ்ணனே தன்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிறது. அவருடைய தெரியாத விஷயங்களை நானும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவலாக இருக்கேன். வாருங்கள், நம்ம டாக்டர் வெங்கடகிருஷ்ணன் உங்ககிட்ட தன்னுடைய அனுபவத்தையும் யோகாவின் மகத்துவத்தையும் பற்றி சொல்வார். வணக்கம் டாக்டர், ப்ளீஸ்.
வணக்கம். நான் வந்து டாக்டர் வெங்கடகிருஷ்ணன்.
யோகா மாஸ்டர். நான் வந்து இது வந்து எனக்கு இருபத்தி ஐந்தாவது வருடம். நான் வந்து நிறையா யோகா, தெரப்பட்டிக் யோகா கொடுத்துட்டுருக்கேன் நிறைய பேருக்கு. மன அழுத்தம், தூக்கமின்மை, டயபெட்டிக், ஒபிசிட்டி, அது மாதிரி நிறைய வியாதிகள் அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். அது ஒன்றும் வியாதிகள் கிடையாது. யோகானா என்ன? யோகா என்றால் மருந்து இல்லாத மருத்துவம். Without taking medicine we are curing our self. அதுதான் தெரப்பட்டிக் யோகா. அது வந்து யோகான்னு சொல்லலாம். இப்போ நம்ம தெரப்பட்டிக் யோகா அப்படின்னாக்க பர்டிகுலர் எயில்மெண்ட்டுக்கு நம்ம அதை வந்து திருப்பி திருப்பி அந்த யோகா, அந்த எக்ஸசைஸ், நம்ம யோகா ஆசனங்களை நாம் சொல்லிக் கொடுப்பதன் மூலம் அவங்களுடைய உடல்நிலை சரியாகுது. நிறைய பேருக்கு வந்து தூக்கமின்மை, இரவில் வந்து தூ தூங்காமல் இருக்கிறதுக்கு என்ன யோகா பண்ணணும், என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் டயபெட்டிக் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, இன்சுலின் சுரக்கிறதுக்கு, சில பேருக்கு இன்சுலின் சுரக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால் நிறைய மெடிசன் எடுத்துக்கிறாங்க. அந்த மெடிசன்லாம் எடுத்துக்கும் போது சைட் பை சைடு அந்த யோகாவும் பண்ணாக்க அவங்களுடைய இன்சுலின் கண்ட்ரோல் ஆகி டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகுது நிறையா. அதே மாதிரி நான் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் நிறைய யோகா எடுத்துட்டுருக்கேன். நிறைய பெரிய பெரிய விஐபிஸ் அவங்களுக்கெல்லாம் கூட நான் யோகா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டுருக்கேன் இன்றைக்கும். அதனால் வந்து இப்போ சார் சொல்கிற மாதிரி அவர் அவருடைய அந்த கிரக நிலைக்கு ஏற்ற என்ன உடம்பு வருதுன்னு சொல்கிற சொல்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம யோகாலாம் பண்ணாக்க இன்னும் உங்களுக்கு நோய் குறைக்கக்கூடிய தன்மை பெறுகிறது. அதை நம்ம பார்க்கலாம் சார்.
சூப்பர். இப்போது அடுத்தது இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம்னா, நான் இதை வந்து முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாங்கள் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை சில சமயம் மாதத்துக்கு ஒரு தடவையோ உங்களுக்கு உண்டான விஷயங்களை கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த எபிசோடில் நம்ம வந்து யோகாவை பற்றி என்ன விஷயங்கள் தெரியணும், பேசிக்காக என்னங்கிறத இப்போ டாக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அடுத்த எபிசோடில் நம்ம வந்து தூக்கமின்மை, அது ஜாதகத்தில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தால் தூக்கமின்மை வரும், தூக்கமே இருக்காது, அவங்களால கண்ணை கொட்டு ஒரு ஒரு சொட் ஒரு நிமிஷம் கூட கொட்ட முடியாது, இல்லை தூக்கம் படுத்தா கூட ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை எழுந்திருக்கிறது, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ்லாம் நிறையா இருக்குது.
Correct. Yes, correct.
அதுக்கெல்லாம் என்னங்கிறத அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம்.